மார்கழி மாதம் முதல் நாளான இன்று விஷ்ணுவின் முதல் அவதாரமான மச்சவதாரத்தின் போதே நிறுவப்பட்ட ஆலயத்திற்கு வாங்க பயணிக்கலாம். புராணங்களின்படி யுகங்கள் 4: கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம். இதில் கிருத்த யுகத்தில் உருவான ஆலயம்தான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஆதி திருவரங்கம் ஆலயம். இதனை பழங்காலத்தில் உத்தரங்கம் அல்லது ஆதிரங்கம் என்று அழைத்துள்ளனர். தற்போது இது ஆதி திருவரங்கம் என்று வழங்கப்படுகிறது. பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள கோலத்தில் ரங்கநாத பெருமாளும் கருணையே உருவான ரங்கநாயகி தாயாரும் இந்த ஆலயத்தில் நமக்கு அருள் புரிகிறார்கள். தமிழகத்தில் உள்ள பெரிய பெருமாள் சிலைகளிலேயே இவர் மிகவும் பழமையானவர். ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை விட பெரியவர் என்பதால் பெரிய பெருமாள் என்றே அறியப்படுகிறார். பொதுவாகவே இறைவனின் திருவடிகளில் இருந்து பார்த்து வணங்குவது என்பது சிறப்பு. ஆனால் சயன கோலத்தில் இருக்கும் ரங்கநாதரின் திருவடிகளை காண்பது சற்று சிரமம். ஆதலால் இந்த ஆலயத்தில் மூலவரின் திருவடிகளுக்கு எதிரே வெளிப்பிரகாரத்தில் பெருமாளின் திருவடி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாதங்களை தொட்டு வணங்கினால் மூலவரின் பாதத்தை வணங்கியதாக ஐதீகம். இத்தலம் சப்தஸ்வரங்கள் உருவான தலமாக நம்பப்படுகிறது. அதற்கு சான்றாக இங்குள்ள ஒரு ராமர் சிலையில் 7 ஸ்வரங்களும் வெளிப்படுகின்றன. ஆலயத்தின் கொடிமரத்தை ஒட்டியுள்ள சுவரில் மேல்புறத்தில் சிறிய மண்டபத்தில் இருக்கும் கிருஷ்ணன் நம்மை பார்ப்பது போல் உள்ள அமைப்பு வித்தியாசமாக அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் பழமையான தானிய களஞ்சியம் இருப்பது சிறப்பு. பிரம்ம முகூர்த்தம் என்பது மங்களகரமான செயல்கள் செய்வதற்கான ஒரு நேரம். அதுவும் இந்த மார்கழி மாதம் தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக அமையும் பொழுது. இந்த மாதத்தில் நாம் இறைவனை நினைத்து பிரார்த்தனை செய்தோம் என்றால் விரைவில் பயன் கிட்டும். பெருமாளை மனதார நினைத்து நிம்மதியை பெறுவோம்.